அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் ஔவையாரின் தனிப்பாடல்களை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். ஔவையார் இந்த நூலில் 71 பாடல்களை பாடியிருக்காங்க. அதில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த முதல் பகுதியில் 1லிருந்து 10 வரையிலான பாடல்களை நான் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இந்த பாடல்கள் எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும், ஒரே காலத்தில் ஒரே சூழலில் பாடப்படவில்லை என்று. ஔவையார் பாடல்களும் அப்படிதான், அவ்வளவு சமயங்களில் ஔவையார் பாடிய பாடல்கள் எல்லாத்தையும் தொகுத்திருக்காங்க. அந்த வகையில் முதல் பாடல் எந்த சமயத்தில் எந்த சூழலில் பாடப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ, சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் தாங்கள் இயற்றிய பொன்வண்ணத்து அந்தாதியையும் ஆதி உலாவையும் கைலாயத்தில் அரங்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போகிறாங்க. அப்படி போகிற வழியில் அவங்க வந்து விநாயகரை பூஜித்து கொண்டிருந்த ஔவையாரை தன்னுடன் வரும்படி அழைக்கிறாங்க. அவை வந்து பூசையை சீக்கிரத்தில் முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக விரைவாக அந்த விநாயகர் துதியை பாடுறாங்க. அப்போ விநாயகர் வந்து அவையை தடுத்து, நீங்கள் பொறுமையாக பூசை செய்யுங்க, நானே உன்னை வந்து கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சீத கலபம் எனும் அகவலை பாடி நிதானமாக விநாயகரை வழிபட்டு முடிக்கிறாங்க. விநாயகரும் அதில் மகிழ்ந்து விஸ்வரூபம் எடுத்து அவையை துதிக்கையால் தூக்கி கொண்டு கைலாயத்தில் வைத்தனர். தனக்கு முன் அவை வந்திருப்பதைக் கண்டு சேரமான் நாயனார் வினவிய போது பாடியது. அவங்க ரெண்டு பேரும் வெள்ளை குதிரையிலையும் வெள்ளை யானையிலையும் வர்றாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு முன்னால் எப்படி நீங்கள் கைலாயத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான பதில் தான் இந்த பாடல். மதுரமொழி நல்லுமையால் சிறுவன் மலரடியை முதிரை நினைய வல்லார்க்கு அரிதோ முகில்போன் முழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின் சென்ற குதிரையும் காதம் கிளவியும் காதங்குல மன்னனே. என்ன சொல்றாங்க? குல மன்னனே, உயர்குடியில் பிறந்த அரசனே. சேரமான் பெருமாள் நாயனார் அரச குலத்தை சார்ந்தவர் இல்லையா? மதுரமொழி நல் உமையால் சிறுவன், இனிய சொற்களை கூறுகின்ற நன்மை தரும் உமாதேவியரது குமாரராகிய விநாயக பெருமானுடைய மலரடியை திருவடியை முதிர நினைய வல்லார்க்கு அழுந்தமாக பயன் தரும் என்று பற்றி கொண்டு தியானிக்கக்கூடியவர்களுக்கு அரிதோ எக்காரியமும் அருமையாகாது. எல்லாமே எளிதுதான். காரணம், நான் விநாயகரோட திருப்பாதத்தை அல்லவா பற்றி இருக்கிறேன். முகில் போல் முழங்கி மேகம் போல் இடித்து அதிர வருகின்ற நிலம் அதிரும்படியாக வரக்கூடிய யானையும் தேரும் அதன் பின் சென்ற குதிரையும் காதம் ஒரு நாளிகைக்கு காத வழி நடக்கும். அவ்வளோ வேகமாக வரக்கூடிய குதிரைகள் கூட ஒரு நாளிகைக்கு காத தூரம் தான் நடக்கும். கிழவியும் காதம், கிழவியும் வந்தது காத வழியே, அந்த வழியாக தான் வந்தேன். நான் வந்தது எதன் வழியாக? விநாயகர் பெருமான் மூலமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் முந்தி கொண்டு வந்து சேர்ந்தேன் அப்படின்ற. இரண்டாவது பாடல் வந்து சோழன் வந்து ஒரு சமயத்தில் வந்து ஔவையாரை பார்த்து உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஔவைக்கு எது ஊர் இல்லையா? புலவர்களுக்கு சொல்லுவாங்க, கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. எங்கே போனாலும் அவங்களுக்கு உணவு, எல்லா ஊரும் அவங்களோட ஊர். அப்படி இருக்கப்போ ஔவையாரோட ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஔவையார் சொன்ன பதில், காணொந்தேன் நொந்தேன் கடுகு வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதென்று கூணல் கருந்தேனுக்கு அண்ணாந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம். சொல்றாங்க கூணல் அப்படின்னா இங்கே சங்கு, வளைந்த சங்கு. கருந்தேனுக்கு அண்ணாந்த மிகுதியாக தேனை பருகுவதற்காக வாய்த்திறந்த நீர்நிலைகள் நிறைந்த காவிரி சூழ் நாடா, காவிரி நதி சூழப்பெற்ற தேசத்தை உடைய சோழனே கேள். கடுகு வழி நடந்தேன், விரைந்து பாதையில் நடந்து வந்தேன். யான் வந்த தூரம் எளிதன்று, நான் கடந்து வந்த வழியின் நீளம் அதிகம். அதனால் கால் நொந்தேன் நொந்தேன், கால் வலியால் மிகவும் வருந்தினேன். இருந்தேனுக்கு அதனால் நடக்க முடியாது உட்கார்ந்த எனக்கு எங்கே இடம், எந்த இடம் சொந்த இடம், நான் உட்கார்ந்த இடமெல்லாம் என்னுடைய ஊர் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் என்னோட ஊர் எதுன்னு உன்னால் சொல்ல முடியுமா, இல்லை என்னால் தான் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப அழகான இந்த இரண்டாவது பாடலோட பொருள். மூன்றாவது பாடல் சோழன் ஔவை என்று அறியாமற் கம்பர் பாட்டை வியந்தபோடு பாடியது. சோழனும் ஔவையாரும் உரையாடிட்டு இருக்கப்போ சோழன் வந்து கவிச்சக்கரவர்த்தி கம்பரோட பெருமை எல்லாத்தையும் அப்படியே புகழ்ந்து தள்ளுறான். ஔவைக்கும் கம்பருக்கும் எப்போதுமே ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால இந்த சோழனோட பெருமிதம், கம்பர் குறித்த பெருமிதத்தை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஔவை சொன்ன பதில் தான் இது. விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், விர நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று. என்ன சொல்றாங்க, விரகர் இருவர் அப்படின்னா அவருக்கு சேவகம் செய்யக்கூடியவர்கள், தந்திக்காரர்கள்னு பேரா. இரண்டு பேர் புகழ்ந்திடவே வேண்டும், அவர் கூடவே இருக்கணுமா, அந்த கம்பர் கூடவே ரெண்டு பேர் இருப்பாங்களாம் கம்பரோட புகழெல்லாம் பாடுறதுக்காக. அவரை இகழாது துதிக்கவே வேண்டும், அவர் பாராட்டிக்கிட்டே இருக்கணுமா. விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், கம்பர் விரல் முழுக்க மோதிரங்கள் அணிஞ்சிருப்பாராம். ஒவ்வொரு விரலிலும் அந்த கணையாளி மாதிரியான மோதிரங்கள், மிகப்பெரிய மோதிரங்களை அணிந்திருக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா ரொம்ப செல்வ வளம் மிக்கவர் இல்லையா. அரையதனில் இடுப்பினில், அரைனா இடுப்பு, பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், பஞ்சு நூலினால் ஆனது அல்லது பட்டு நூலினால் ஆன நல்ல உடையை தரித்திருக்க வேண்டும். அவர் கவிதை சரி, உருவம் இப்படியெல்லாம் இருக்கணும், ரெண்டு பேர் சேவகம் பண்ண இருக்கணும், விரல் முழுக்க மோதிரம் இருக்கணும், இடுப்பில் பஞ்சாடையோ பட்டாடையோ உடுத்தி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் புலவரா? அவரது கவிதைகள் எப்படி இருக்கணுமா? அவரது அத்தகைய புலவர்களது பாட்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா வெளித்தோற்றத்தை தான் அந்த உலகம் கொண்டாடுது. நஞ்சேனும் வேம்பேனும் நன்று, நஞ்சு போல கெடுதியாக இருந்தாலும் வேம்பு போல கசப்பாக இருந்தாலும் நல்லதென்று ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிதான் நீ கம்பனோட பாட்டை ஏற்றிருக்க. உள்ளுக்கூட பொருள்லாம் உனக்கு தேவையே கிடையாது. கம்பனோட தோற்றம் எப்படி இருக்குது அது பார்த்தானே நீங்கள் எல்லாம் புகழ்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக அவை பாடினதாக இந்த பாடல் இருக்குது. அடுத்தது நான்காவது பாடல், அதோட தொடர்ச்சியாகவே கொடுத்துருக்காங்க. சோழன் கம்பர் போல் பார காவியம் பாடுவோர் எவரும் இல்லை என்ற போது பாடியது.
சோழன் விடலை, பதிலுக்கு சொல்கிறான். ஏன்னா இப்படி சொல்லிட்டீங்க, கம்பர் மாதிரி ஒரு மகா காவியம் பாடக்கூடிய திறமை உள்ள புலவர்கள் இங்கே யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அவை சொல்கிறாங்க, அது சரிதான், ஆனால் ஒரு விஷயத்தில் வல்லவர் அப்படிங்கிறதுனாலே அவருக்கு எல்லாம் வரும்னு அர்த்தம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குல்ல, தனித்திறன், அதை பார்க்கணும் இல்லையா? அந்த உலகம் அப்படி பார்க்க மறுக்குதே அப்படிங்கிற வேதனையோட இந்த பாடல் சொல்கிறாங்க. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்றெளிது. எவ்வளவு அழகான வரிகள் இல்லை, நமக்கு நல்லாவே தெரிந்த பாடல் தான். வான்குருவியின் கூடு, வான்குருவிங்கிறது தூக்கணாங்குருவியின் கூடு, அழகிய கூடும், வல்லரக்கு உறுதியான இயற்கை அரக்கும், தொல்கரையான் பழமையான கரையான் புற்றும், தேன் சிலம்பி தேன் கூடும் சிலந்தி கூடும் யாவர்க்கும் செய்ய அரிதால். இது எல்லாராலும் செஞ்சிட முடியுமா? எல்லாராலும் செய்யக்கூடியதல்ல. யாம் பெரிது வல்லோமே என்று நாம் மிகவும் திறமையுடையோம் என்று நினைத்து வலிமை சொல்ல வேண்டாம், பெருமை பிதற்றுதல் கூடாது என்றறிக. இது எல்லாரையும் முடியாது. தூக்கணாங்குருவிக்கு மட்டும்தான் அதோட கூட கட்ட முடியும். கரையானால் மட்டும்தான் அவ்வளோ வலிமையான புற்றை உருவாக்க முடியும். தேன் கூடையும் சிலந்தி கூடையும் தேன்னாலையும் சிலந்தினாலையும் தான் கட்ட முடியும். எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலியாக இருந்தாலும் உலகை ஆளக்கூடிய மன்னனாக இருந்தாலும் அது சாத்தியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயல் வந்து கைவரப்பெறும். அதனால் பெருமை பிதற்றுதல் கூடாது என்றறிக. எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செயல் எளிது. அதனால் கம்பனுக்கு காவியம் பாடுதல் எளிது என்றால் மற்ற புலவர்கள் அதை விட சிறந்தவர்கள் இருக்காங்க, ஏன் கம்பரையே கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பொருள்பட இந்த நான்காவது பாடலை பாடுறாங்க. அப்பையும் அவைக்கு வந்து சமாதானம் அடையலை. மேலும் சொல்கிறாங்க, இதுவும் அது அப்படிங்கிற தலைப்பில் ஐந்தாவது பாடல் கொடுத்துருக்காங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். சித்திரமும் கைப்பழக்கம், படம் எழுதுவது ஓவியம் வரைவது கைப்பழக்கத்தினால் சிறப்படையும். செந்தமிழும் நாப்பழக்கம், சிறந்த தமிழின் தேர்ச்சி நாவின் பயிற்சியினால் ஏற்படுவது. வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நல்ல பொருள் பொதிந்த கல்வி தேர்ச்சி உள்ள பயிற்சியினால் உண்டாகும். நித்தம் நடையும் தினந்தோறும் அதிக தூரம் நடத்தல் நடைப்பழக்கம், நடந்து பழகுவதால் ஏற்படக்கூடியது. நட்பும் சிநேகத்தன்மையும் தயையும் இரக்கமும் கொடையும் கொடுக்கும் குணமும் பிறவி குணம் அவரவர் கருவில் அமைந்த இயல்புகளாகும். இதெல்லாம் பயிற்சியினால வராது, பிறவியிலேயே வரணும். இரக்கமும் கொடையும் நட்பும் குணங்கள், அது பயிற்சி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த குணங்களோட சிறப்பை வந்து எடுத்து சொல்கிறாங்க. அடுத்து சோழன் வந்து கம்பனை யார் வெல்வார் என்ற போது பாடியது. அப்பயும் விடலை, ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் மாதிரியே போகுது. கம்பனை யாரால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதுக்கு அவ்வை சொன்ன பதில் பாருங்களேன். காணாமல் வேணதெல்லாம் கத்தலாம் கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாதே நாணாமல் பேச்சு பேச்சென்னும் பெரும்பூனை வந்தக்கால் கீச்சு கீச்சென்னும் கிளி.
காணாமல் வேணதெல்லாம் கத்தலால். படித்தவர்கள் பாராத விடத்து விரும்பியவற்றையெல்லாம் உரத்து பேசலாம். கற்றோர் முன் படித்தவர்களுக்கு எதிரிலே கோணாமல் வாய் திறக்கக்கூடாது. படிக்காதவங்க முன்னால் எதை வேணாலும் பேசலாம், அவனுக்கு தெரியாது, முன்னால் உட்காந்துருக்கவனுக்கு இவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு. ஆனால் படித்தவங்க முன்னால் வாயை திறக்கக்கூடாது. வளைந்து பணியாமல் ஒன்றை பேசுதல் பொருந்தாது. பணிவு வேணும், ஏன்னா முன்னால் உட்காந்துருக்கவங்களாம் அறிவாளி. கிளியானது நாணாமல் பேச்சு பேச்சு என்னும் அஞ்சாமல் கற்பித்தவற்றை மிகுதியாக பேசும். பெரும்பூனை வந்த கால் தன்னை பிடிக்கக்கூடிய பெருமைய பூனை அதன் முன் வந்தால் கீச்சு கீச்சு என்னும். பயத்தில் கீச்சு கீச்சுன்ற சத்தத்தை தவிர கிளியோட வாயிலேருந்து வேறு எந்த சொல்லும் வராது. அதனால் எங்கே பேசணும், யார் முன்னால் பேசணும், எதை பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசணும். கிளி மாதிரி கத்தக்கூடாது. பூனை வந்தால் கிளியோட சத்தம் குறைஞ்சிரும். அதனால் ஏன் முன்னால் வந்து கம்பெனி நீ உயர்த்தி பேசாத அப்படிங்கிற மாதிரி பொருள் தர மாதிரியான பதிலை சொல்கிறாங்க. அடுத்தது ஏழாவது பாடல், சோழன் மனிதர்களுக்கு அழகு என்னவென்றதற்கு பாடியது. சரி, மனிதர்களுக்கு எதெல்லாம் அழகு அப்படின்னு சொல்லி சோழன் கேட்குறப்போ அவை சொன்ன பதில் பாருங்களேன். சுரதம் தனிலைத்த தோகை சுகிர்த்த விரதம் தனிலைத்த மேனி நிரதம் கொடுத்ததிலைத்த தாதா கொடுஞ்சமரிற்பட்ட வடுத்துளைத்த கள்ள பிராமம். என்ன சொல்கிறாங்க? சுரதம் தனில் இழைத்த தொகை இன்ப அனுபவத்தினால் உடல் மெலிந்த பெண்ணும், சுகிர்த்த விரதம் தனில் இழைத்த மேனி நன்மை தரும் நோன்பிலிருந்து அதனால் மெலிந்த உடம்பும், நிரதம் கொடுத்து இழைத்த தாத எக்காலத்திலும் வறியவருக்கு மிகுதியாக கொடுத்து வாடிய வள்ளலும், கொடும் சமரில் பட்ட கொடுமையான போரில் உடம்பில் பருந்திய வடு துளைத்த கல் காயம் குறிக்கப்பட்ட வீரக்கல்லும் அபிராமம் அழகான பொருள்களாக கருதப்படும். இதெல்லாம் தான் அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து சோழன் வந்து சரி பொருளை எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதற்காக அவை சொன்ன பதில், நம்பன் அடியவர்க்கு நல்கா திரவியங்கள் பம்புகாம் பேய்க்காம் பரத்தையர்காம் வம்புக்காம் கொள்ளைக்காம் கல்லுங்காம் கோவுங்காம் சாவுக்காம் கல்லர்க்காம் தீக்காகும் கான். என்ன சொல்கிறாங்க? நம்பன் அடியவருக்கு சிவபெருமானது தொண்டர்களுக்கு நல்காந்திரவியங்கள் அளிக்கப்படாத பொருள்கள். செல்வத்து பயனே ஈதல் அப்படி இல்லையா? அதானே தமிழ் மரபு. அப்போ அந்த பொருளை யார் கொடுக்கணும்? சிவனடியார்களுக்கு அளிக்கப்படாத பொருள்கள் யாருக்கெல்லாம் போய் சேருமா? பம்புக்காம் சூனியமாகிய மரண வித்தைக்கு பயன்படும், பேய்க்காம் பிசாசு வழிபாட்டிற்கு போகும், பரத்தையருக்கு ஆகும், பொது மகளிருக்கு கொடுக்கப்படும், வம்புக்காம் வீண் செயல்களுக்கும் கொடுக்கும், கொள்ளைக்குமாம் கூட்டு கொள்ளையிடப்படுவதற்கு உரியமாகும், கல்லுக்காம் மதுபானம் செய்வதற்கு செலவழிக்கப்படும், கோவுக்காம் வேந்தன் பொருட்டு வசூலிக்கப்படும் வரியாக போயிடும், சாவுக்காம் மரண கிரியைக்கு பயன்படும், கள்ளர்க்காம் திருடர்களுக்கு உரியதாகும், தீக்கு ஆகும் தீ வைக்கப்பட்டு நாசமாகும் கான். எல்லாமே வீணாப்படும். இப்படி வீணாக போகிற பொருளை நீ சேமித்து வைக்கணும்னா உதவி செய்தால் அது புண்ணியமாக சேமித்து வைக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது 9வது பாடல். ஒரு குறவனுக்கு 2 ஸ்திரீகள் இருந்தார்கள். ஸ்திரீகள் அப்படின்னா மனைவிகள். அவர்களுள் புருஷனுக்கு இளையாளின் பேரில் மோகம். ஒரு நாள் அவன் ஓரூருக்கு போய் வருகின்றேன், நான் அன்பாக வளர்க்கும் பலாவை நீங்கள் இருவரும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி போயினான். இளையாள் அம்மரத்தை வெட்டிவிட்டு மூத்தாள் மேல் பழி சுமத்தினாள். நிரபராதியாகிய மூத்தாள் கணவன் என்ன செய்வானோ என்று துக்கித்து கொண்டிருந்தனர். ஔவையார் அவளை வினவி பயப்படாதே என்று பலாத்தலைக்க பாடியது. ரொம்ப அழகான சொல்லல. அந்த பாட்டு பாடினோடனே அந்த பலாமரம் திரும்ப தழைச்சிருச்சான் பழைய மாதிரி. இந்த 9வது பாடல் பாருங்களேன். அந்த சூழலில் பாடின பாடல் தான் இந்த. கூரிய வாளார் குறைத்திட்ட கூன்பலா ஓரிதழாய் கன்றா உயர் மரமா சீரியதோர் வண்டுபோர் கொட்டையாய் வன்காயாய் தின்பழமாய் பண்டு போனிற்க பலா. கூரிய வாளால் தீட்டப்பட்ட அரிவாளினால் குறைத்திட்ட தரிக்கப்பட்ட வெட்டப்பட்ட கூன் பலா வளைந்த பலாமரமானது ஓர் இதழாய் ஓர் இலை உடையதாய் கன்றாய் சிறு செடியாகி உயர் மரமாய் வளர்ந்து மரமாகி சீரிய ஓர் வண்டு போல் மேன்மையானதொரு வண்டு போல கொட்டையாய் வித்துடையதாகி வன்காயாய் செழிப்பான காய்கள் காய்த்து தின்பழமாய் தின்னத்தக்க பழங்களை உடையதாய் பண்டு போல் பலா நிற்க முன்னே நின்றது போல் முழு பலாவாய் நிலை பெறுவதாக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற மாத்திரத்தில் அந்த பலா மரம் அப்படியே வளர்ந்து பழைய நிலைக்கு வந்ததாக சொல்கிறாங்க. 10வது பாடல். அவ்வை கையில் இருந்த மூட்டையை என்னவென்று சோழன் கேட்டதற்கு பாடியது. அவ்வை கையில் ஒரு மூட்டை வச்சுருக்காங்க. அந்த மூட்டையை பார்த்துட்டு சோழ அரசர் இது என்ன மூட்டை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பாடுறாங்க. கூழை பலா தலைக்க பாட குறமகளும் மூலக்குலக்கு திணை தந்தாள். சோழா கேள், உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் என்ற உள்ளம். சோழனே கேள், சோழ மன்னனே கேட்பாயாக. கூழை பலா தலைக்க பாட குறப்பெண்ணினுடைய வெட்டுப்பட்ட சிறு பலாமரமானது தளிர்த்து ஓங்கும்படி நான் பாடியதற்காக குறமகளாகிய அவளும் மூலக்கு உலாக்கு திணை தந்தாள். ஒருபடி திணை எனக்கு அளித்தாள் பரிசாக. என்ற நுழவின் மனமானது உப்புக்கும் பாடி உப்புக்காகவும் கவி சொல்லி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும், புளி வேண்டுமானாலும் அதற்கும் ஒரு பாட்டு பாடி கொடுக்கும். மூழக்கு என்பது மூ உலக்கு என்பதன் மருவு. 3 உலக்கும் ஒரு உலக்கும் சேர்ந்து 4 உலக்காகும். அதுதான் ஒரு படி அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு படி திணையை கொடுத்தா அந்த ஒரு படி திணையோட தான் அந்த மூட்டையில் நான் வச்சுருக்கேன். நான் உப்புக்கும் பாடியிருக்கேன், புளிக்கும் பாடியிருக்கேன். எனது பாட்டின் பயனாக கிடைத்த பொருள் இது, அதை தான் அந்த மூட்டையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ்வை பதில் சொல்றதாக இந்த 10வது பாடல் நிறைவடையுது. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.